விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை வரக்கூடிய இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் உருவாக இருக்கக்கூடிய இந்த பஞ்ச கிரக யோகங்களானது மூன்று ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையினுடைய விதியே வந்து மாறப்போகிறது. பஞ்ச கிரக யோகங்களானது உங்களுடைய ராசிக்கு கிடைச்சிருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய ராசி இருக்கான்றதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான விதத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா யோகங்கள் காத்திருக்கு, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்து நிகழப்போகிறது, இந்த மாதிரி வந்து பல விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறவங்க எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிறது பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நாளை தினத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி அமாவாசையானது ரொம்ப ஒரு மிக அற்புதமான ஒரு அமாவாசைனே சொல்லலாங்க. இந்த அமாவாசையானது ஒரு சில வருடங்களுக்கு பிறகுதான் இந்த மாதிரி அமையும். இந்த வைகாசி மாதத்தில் வியாழக்கிழமை என்று வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையானது அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா குருவார அமாவாசை என்று கூட வந்து சொல்லலாம். இதில் உருவாக இருக்கக்கூடிய இந்த பஞ்ச கிரக யோகங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கிரகங்களினுடைய ராசி மாற்றத்தினால ஒரு சில நாட்களுக்கு மிக அபூர்வமான யோகங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் மாதக்கோள்கள் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் வந்து சஞ்சரிக்கும் போது 2 கிரக சேர்க்கைகள், 3 கிரக சேர்க்கைகள் என்று வந்து ஏற்படும். ஆனால் மிக அபூர்வமாக 5 கிரக சேர்க்கைகள் ஏற்படும். அத்தகைய அபூர்வமான 5 கிரகங்களினுடைய சேர்க்கை பஞ்ச கிரக யோகமாக வந்து வைகாசி அமாவாசை அன்று, அதாவது நாளை தினத்துல தாங்க ரிஷப ராசியில வந்து ஏற்படுதுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் 2.5 நாட்களுக்கு கிரகங்களினுடைய மகா சங்கமங்கள் வந்து என்று கூறக்கூடிய அளவுக்கு சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சஞ்சரிக்கின்றன. ஜோதிடத்தின்படி எந்த யோகமும் கிரகங்களினுடைய சேர்க்கையும் நீண்ட காலத்திற்கு அல்லது வெகு சில நாட்களுக்கு அனைத்து ராசியினருக்குமே அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்த 300 ஆண்டுகளுக்கு பிறகு இத்தகைய அபூர்வ சேர்க்கையானது நடக்கிறது. ஜூன் 5 முதல் 7 வரை 2.5 நாட்களுக்கு மட்டுமே இந்த 5 கிரகங்களினுடைய சேர்க்கைகள் ஏற்படும். பஞ்சாங்கத்தினுடைய கூற்றுப்படி 300 ஆண்டுகளுக்கு பிறகு இத்தகைய யோகங்கள் வந்து உருவாகிறது. இதற்கு முன்பு 1724ஆம் ஆண்டில் இது போன்ற ஒரு தற்செயல் சேர்க்கை நிகழ்வு நிகழ்ந்தது.
இந்த வகையில் நாளை வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தினத்தில் இந்த பஞ்ச கிரக யோகங்கள் வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2.5 நாட்கள் நீடிக்கக்கூடிய இந்த 5 கிரகங்களினுடைய சேர்க்கையானது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமையும். எல்லா துறைகளிலுமே வெற்றிகள் வந்து பெறுவீர்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட ஆதாரங்களில் இருந்து பணம் வருவதனால உங்களுடைய நிதி நிலைகள் வலுவடையும். பண பற்றாக்குறையினால நிறைவேறாத வாய்ப்பில்லாமல் இருந்த லட்சியங்கள் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யோகத்தின் மூலமாக வந்து நிஜமாக போகிறது அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக காணப்பட போகிறது. இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அது நல்ல விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தினத்திலிருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை ஆரம்பித்து கொள்ளலாம். அதே போல் வேலை தேடுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் நாளை தினத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி செய்து அதற்கான ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் அடைவதை நீங்கள் கண்கூடாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலும் அமையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு 5 கிரகங்களினுடைய கூட்டணியானது லாபஸ்தானத்தில் ஏற்படுவதனால கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அனைத்து தரப்பில் இருந்துமே நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல எதிர்பாராத பணவரவுகளும் அதிகரிக்கும். சொந்த வீடு கனவுகளும் நிறைவேறும். புதிய வீடு அல்லது மனை வாங்கக்கூடிய யோகங்களும் அமையும். திருமணங்களும் கைகூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. ஜூன் 5 முதல் 7 வரை நீடிக்கும் இந்த 5 கிரகங்களினுடைய கூட்டணியானது விருச்சக ராசியினருக்கு மிகவும் சாதகமாகவும் யோகமான பலனளிக்கக்கூடியதாகவும் வந்து இருக்கும். தொழில் முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வருமானத்தில் அபரிமிதமான அதிகரிப்புகள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் இருக்கும். மேலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவாரம் அமாவாசை யோகங்களானது நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு யோக பலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் மாதுர்காரகன், அதாவது தாயின் பலம் நிலைமை குறித்து வந்து அறிய முடியும். சந்திரன் மனோகாரகனும் கூட, அதாவது மனதை ஆள்பவன். சந்திரனால் ஏற்படக்கூடிய சுப யோகங்களில் முக்கியமானது குரு சந்திர யோகங்களாகும். அதே போல் அமாவாசை யோகம், பௌர்ணமி யோகம், கஜகேசரி யோகம், சகடை யோகம், அதேபோல் குருச்சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், சந்திராதி யோகம், இந்த மாதிரி பல வகையான யோகங்களை வந்து தருபவர் சந்திரன். ஜோதிடத்தில் சூரியனையும் சந்திரனையும் வந்து பார்த்திங்கன்னா ராஜ கிரகங்கள் என சிறப்பித்து போற்றப்படுகிறது. மேலுமே சூரியனை ஆத்மகாரகன் மற்றும் பித்ருக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். சந்திரனை மனோகாரகன் என்றும் வந்து மாந்திருக்காரகன் என்றும் வந்து அழைக்கப்படுகின்றனர்.
சூரியன் சந்திரன் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை தருகிறது. ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் இணைந்து 1, 5, 9ஆம் இடங்களில் இருந்தால் ராஜயோகம். சந்திரன் அஸ்தமனம் அடையாமல் இருக்க வேண்டும். அதேபோல் சந்திரன் ஆட்சி உச்சம் பெறுவது மிகவும் சிறப்பு. ரிஷபராசியில சூரியன் சந்திரன் இணைந்திருப்பதும் கடகராசியில் சூரியன் சந்திரன் இணைந்து அமாவாசை யோகங்கள் பெற்றிருப்பதும் மிக மிக சிறப்பு. அதே போல் ஆடி அமாவாசையில் பிறந்தவர்கள் அரசாழ்வார்கள் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட விதி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை திதியில் பிறந்தவர்களுக்கு அதிக அறிவாற்றல்கள் வந்து இருக்குமா, திறமையானவர்களாக வந்து திகழ்வார்களாம். சந்திரனும் செவ்வாயும் கூடியிருப்பது அல்லது இரு கிரகங்களும் நேருக்கு நேரான பார்வை செய்வதன் மூலம் இந்த யோகங்கள் ஏற்படுகிறது. மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருந்து கடகராசியில் சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் அமரும் போது செவ்வாயினுடைய பார்வை சந்திரன் மீது படுவதனால இந்த யோகங்கள் ஏற்படும். அதே போல மேசராசியில் செவ்வாய் சஞ்சரிக்க துளராசியில் அல்லது விருச்சக ராசியில் சந்திரன் இருந்தாலும் இந்த யோகங்கள் வரும். சந்திரனால் ஏற்படக்கூடிய சுப யோகங்களில் முக்கியமானது குரு சந்திர யோகம். குருவும் சந்திரனும் ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சேர்ந்திருந்தால் நல்ல யோகங்கள் ஏற்படும். ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தில் குரு சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு இருக்கக்கூடிய இடத்தில் குருவினுடைய பார்வைகள் வந்து விழக்கூடிய 5, 7, 9 ஆகிய இடங்களில் சந்திரன் இருந்தாலும் இந்த குரு சந்திர யோகங்கள் வந்து உண்டாகும். இதனால் செல்வ வளங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருகும், செல்வாக்கும் அதிகரிக்கும், புகழும் தேடி வரும். சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 2, 6, 8, 12ஆம் இடங்களில் குரு அமர்ந்தால் சகல யோகங்கள் ஏற்படும். வாழ்க்கையானது ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாக இருக்கும். அதிர்ஷ்டம் அவ்வப்போது வந்தாலும் வெகு சீக்கிரம் மறைந்துவிடும். இனம் புரியாத மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால நிலையான முன்னேற்ற வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு பார்வையை வந்து பொறுத்து பாதிப்புகள் குறைந்து நல்ல ஒரு பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வலுவான அமாவாசை யோகம் அமைய பெற ஜாதகத்தில் சந்திர அஸ்தமனம் அடையாமல் இருக்க வேண்டும். ஜாதகத்தில் சூரியனிடம் சந்திரன் 12 பாகைக்கு வந்து மேல் இருப்பது அவசியம். ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரனாக இருப்பது அவசியம். அமாவாசை யோகம் பெற்று அதில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று அமைந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடன் சம்பந்தம் ஏற்பட்டாலும் இருவரும் இருக்கக்கூடிய வீட்டினுடைய அதிபதியும் பலம் பெற்றாலும் அமாவாசை யோகங்கள் ராஜ யோகமாக மாறி உயர்நிலையை வந்து பெறுவார்கள். ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெறுவது மிக யோகமான பலன்களை வந்து கொடுக்கும். சூரியனும் சந்திரனும் இணைந்து 1, 5, 9 இருந்தால் ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக செல்வம், வீடு, பயம், ஆயுள் விருத்தி பல வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா செல்வங்கள் வந்து கிடைக்கும். இரவில் சப்தங்களை வந்து கேட்பதன் 78 வயது வரை ஆயுள் பலம் உள்ளவர். மற்றொரு பாடலில் சூரியன் சந்திரன் இணைந்து 7 இருந்தால் செல்வங்கள் வந்து குவியும், அனைத்து சுகயோக வசதியுடன் வந்து வாழ்வார்கள் என வந்து சொல்லப்பட்டிருக்கு.
பெறாத அமாவாசை யோகம் பெற்றிருந்தால் செல்வ நிலையில் குறைபாடும், தாய் தந்தையால் நன்மை பெற முடியாத நிலையும், பெற்றோரை பிரிந்து வாழக்கூடிய நிலையும், தன்னுடைய செய்கையினால தானே வந்து தாழ்வு நிலையும் வந்து பெறக்கூடிய நிலையும் வந்து தரக்கூடும் என்பது பொது விதியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பஞ்ச யோகங்கள் மூலமாக இந்த வைகாசி மாதத்தில் இந்த ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இவர்களுக்கு இந்த சூரியனுடைய சந்திரன் இணைவானது வந்து காணப்படுது. சூரியன் மற்றும் சந்திரன் இருவரும் ஒரே ராசியில் இருந்து அமாவாசை யோகம் பெற்று இருவரில் ஒருவர் ஆட்சி பெற்றவர்கள் அரசியல் யோகங்கள் வந்து உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.